Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹெல்தியான சிக்கன் ஃப்ரை. தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், அரை கப் தயிர், மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீல சைஸில் கட் பண்ணியிருக்கேன், கருவேப்பிலை, குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஃபஸ்ட்டு சிக்கனை நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், குழம்புத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் போட்டுக்கலாம். தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதை நல்லா பெசரி வச்சுருவோம். இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மல்லி, பட்டை, கிராம்பு, மிளகு, ஜீரகம், சோம்பு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய்லாம் சேர்க்க தேவையில்ல, இதை அப்படியே ட்ரையாக வறுத்துட்டு வந்துடலாம். இதை நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு சோம்பு தாளிப்புக்கு சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் அதை போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக வதக்கணும். இந்த வெங்காயத்தை இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த சிக்கனில் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை பிரட்டி வச்சுருந்தோம்ல, அதில் இருக்க தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். சிம்லையே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். தட்டு போட்டு மூடிடுவோம். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை திறந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன்லேருந்தே நல்லா தண்ணி விட்டுட்டு வருது. இதிலே நல்லா வெந்துடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து உணுக்கி வச்சுருக்க பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி இன்னொருக்க மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் தொட்டு சாப்பிட்ணுன்னா இப்படியே ஆஃப் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். நல்லா வத்திருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை ரெடி. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.